அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதியில் மார்கழி மாதத்தில் சுப்ரபாதத்துக்கு பதிலாக திருப்பாவை ஒலிக்குதுங்க. அதுக்கான காரணம் என்னங்கிறது பல பேர் மத்தியத்தில் குழப்பமாகவே இருக்குதுங்க. அதுக்கான காரணம் என்னங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு திருப்பதி பெருமாளை ரொம்ப பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா திருப்பதி பெருமாளுக்கு கோவிந்தா கோவிந்தா என்று கமெண்ட்ல 3 முறை பதிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக திருமலையில் அருளாட்சி செய்பவர் வெங்கடேச பெருமாள். முற்காலத்தில் தென்குமரி முதல் வட வேங்கடம் வரை விரிந்து பரந்திருந்த தமிழகத்தின் ஓர் எல்லையில குமரி அம்மனும் மற்றோர் எல்லையில வெங்கடாஜலபதியும் அருளாட்சி செலுத்தி வந்தாங்க. மாநில பிரிவினைக்கு பிறகு திருப்பதி ஆந்திர மாநிலத்துக்கு சென்று விட்டாலும் கூட தமிழர்களின் கண்கண்ட தெய்வமாகவும் இன்னும் சிலருக்கு குல தெய்வமாகவும் விளங்குகிறார். அது மட்டுமல்ல, தமிழகத்து திருவில்லிபுத்தூருக்கும் ஆந்திரத்து திருப்பதிக்கும் ஆன்மீக ரீதியிலான பரிவர்த்தனையும் இருக்கவே செய்யுதுங்க. தமிழகம் முழுவதும் வாழும் பக்தர்களுக்கு வெங்கடேச பெருமாள் காலகாலமாக அருள்பாலித்த நிகழ்வுகள் ஆயிரம் 10,000 உண்டுங்க. அதனால்தான் தமிழகத்தின் பல இடங்களில் பிரசன்ன வெங்கடாஜலபதி என்னும் பெயரில் பல கோயில்கள் தோன்றியதுங்க. குறிப்பாக உடையவர் ஸ்ரீ ராமானுஜர் தமிழகத்தின் வைணவ திருத்தலங்களை ஒருங்கிணைத்ததுடன் அந்த கோயில்களில் என்ன வகையான ஆகமங்கள் கடைபிடிக்க வேண்டும் எனவும் வகுத்தளித்தாருங்க. குறிப்பாக திருமலை திருப்பதியில் அவர் வகுத்த வழிபாட்டு முறைகளே இன்றளவும் கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. திருமலை வேங்கடவன் ஆலயத்தில் தினம்தோறும் அதிகாலையில் சுப்பிரபாத சேவை நடைபெறுவது மரபு. ஆனால் மார்கழி மாதம் முழுவதும் திருமலை ஆலயத்தில் அதிகாலையில் ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரங்களையே பாடுறாங்க. ஆண்டாள் பாசுரங்களுக்கு மட்டும் ஏன் இந்த தனிச்சிறப்பு? 12 ஆழ்வார்களில் ஆண்டாள் மட்டுமே பூமி தேவியின் அம்சமாக பெண்ணாக பிறந்தவர். மற்ற ஆழ்வார்கள் தங்களை நாயகியாகவும் இறைவனை நாயகனாகவும் வைத்து பாசுரங்கள் பாடினாலும் ஆண்டாள் இயல்பிலேயே பெண்ணாக பிறந்த காரணத்தினால் ஆண்டாள் தன்னை நாயகியாகவும் இறைவனை நாயகனாகவும் பாவித்து பாடிய பாசுரங்கள் தனி வாய்ந்தவையாக திகழுதுங்க. திருவில்லிபுத்தூரில் பெரியாழ்வாரால் வளர்க்கப்பட்ட ஆண்டாள் இறைவனிடம் ஆழ்ந்த அன்பு கொண்டதுடன் இறைவனே தனக்கு கணவராக அமைய வேண்டும் என்று விரும்பினாங்க.
அந்த எண்ணமே பெரியாழ்வார் வடபத்ர சாயிக்கு அணிவிக்க தொடுக்கும் மாலையை அவர் அறியாமல் சூடி பார்த்து அழகு பார்த்தாளுங்க. அவள் சூடிய மாலையே பிறகு வடபத்ர சாயிக்கு அணிவிக்கப்பட்டதுங்க. வடபத்ர சாயிக்கும் ஆண்டாள் சூடி களைந்த மாலையே உகந்ததாக இருந்ததுங்க. இறைவனை கணவராக அடைய வேண்டி மார்கழி மாதம் பாவை நோன்பு அனுஷ்டித்து திருப்பாவை பாசுரங்களை பாடி வழிபட்டாள் ஆண்டாள். பின்னர் தன்னை ரங்கநாதர் ஏற்றுக்கொண்டால் கள்ளழகருக்கும் வேங்கடவனுக்கும் வேண்டிக் கொண்டாள். ஆண்டாள் தான் விரும்பியபடியே ரங்கநாதருடன் ஐக்கியமாகிவிட்டாள். ஆண்டாள் வேண்டிக் கொண்டதை நிறைவேற்றும் விதமாக திருவில்லிபுத்தூர் ஆண்டாளுக்கு அணிவித்த மலர் மாலை சித்திரை மாதம் பௌர்ணமி அன்று கள்ளழகருக்கும் புரட்டாசி மாத பிரமோற்சவத்தின் போது வெங்கடேச பெருமாளுக்கும் சகல மரியாதைகளுடன் எடுத்துச் செல்லப்பட்டு சமர்ப்பிக்கப்படுதுங்க. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்கள்லையும் திருப்பாவை பாசுரங்கள் பாடுவது வழக்கம். அதே போல திருமலை வேங்கடவன் திருக்கோவில்லையும் மார்கழி மாதம் சுப்பிரபாதத்துக்கு பதிலாக ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரங்கள் பாடப்படுங்க. பாசுரங்களை திருமலை பெரிய ஜீயர் சுவாமிகளுடன் பட்டாச்சாரியர்கள் சேர்ந்து பாடுவாங்க. திருமலை கோவிலில் அனைத்து மாதங்கள்லையும் அதிகாலை சுப்பிரபாதம் பாடுவது என்ற மரபை மாற்றி மார்கழி மாதம் முழுவதும் ஆண்டாளின் திருப்பாவை பாசுரங்களை பாடும் மரபு எப்போது ஏற்பட்டது என்பதற்கு தக்க ஆதாரங்கள் இல்லை என்றாலும் கூட சூடி கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் இறைவனிடம் கொண்டிருந்த பிரேம பக்தியை அங்கீகரிக்கும் விதமாக மார்கழி மாதத்தில் திருப்பாவை பாசுரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாடப்படுதுங்க. ஆண்டாள் வேண்டிக் கொண்டபடி இன்றைக்கும் திருமலையில புரட்டாசி மாதம் நடைபெறும் பிரம்மோற்சவத்தின் போது கருட சேவை உற்சவம் நடைபெறும் நாளில் திருவில்லிபுத்தூரில் இருந்து திருமலைக்கு ஆண்டாளுக்கு அணிவித்த மாலை, பட்டுப்புடவை மற்றும் ஆண்டாள் தோலை அலங்கரிக்கும் கிளி ஆகியவை சகல மரியாதைகளுடன் திருமலைக்கு எடுத்து செல்லப்பட்டு வேங்கடவனுக்கு சமர்ப்பிக்கப்படுங்க. ஆண்டாளின் மாலை மரியாதைகளை ஏற்றுக்கொண்டதற்கு பதிலாக வெங்கடேச பெருமாளுக்கு அணிவிக்கப்பட்ட பட்டு வஸ்திரம், மாலை மற்றும் 2 வெண்குடைகள் திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்கு அனுப்பி வைக்கப்படுங்க. வேறு எந்த ஆழ்வாருக்கும் இப்படி ஒரு சிறப்பு இருப்பதாக தெரியவில்லைங்க. மார்கழி மாதத்தில் திருப்பதி திருமலையில காலையில் சுப்பிரபாதம் பாடுவதற்கு பதிலாக ஆண்டாளின் திருப்பாவை பாடுவாங்க. இந்த மாதத்தில் எல்லா பெருமாள் கோவில்கள்லையும் சுப்பிரபாதத்துக்கு பதிலாக திருப்பாவை தான் பாடப்படுங்க. மார்கழியில் அதிகாலை எழுந்து வீட்டை சுத்தம் செய்து நீராடி கோலமிட்டு திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை பாட வேண்டும். மார்கழி மாதங்களில் வீட்டு முன்பு கோலமிட்டால் மகாலட்சுமி வீடு தேடி வருவாள் என்பது நம்பிக்கை. இதனால் பெரும்பாலானோர் மார்கழியில் கோலமிடுகிறாங்க. மேலும் விஷ்ணு ஆலயங்களில் மார்கழி மாதம் முழுவதும் திருப்பாவை பாடுவாங்க.
இந்த மாதத்தில் திருப்பதி திருமலையில் காலையில் சுப்ரபாதம் பாடுவதற்கு பதிலாக ஆண்டாளின் திருப்பாவை பாடுவாங்க. இந்த மாதத்தில் எல்லா பெருமாள் கோவில்கள்லையும் சுப்ரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடப்படுங்க. இந்த நிலையில மார்கழி மாதத்தில் ஆண்டாள் பாடிய திருப்பாவையை இனிய குரலில் பாடி இறையருள் பெறுங்க. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத்து பயின்ற பரமன் அடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமா என்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். திருமால் கண்ணனாக அவதரித்த ஆயர்பாடியில் வாழும் சிறுமிகளே, நாம் இவ்வுலகில் இருந்து விடுபட்டு அந்த பரந்தாமனின் திருவடிகளை அடைவதற்காக நாம் செய்த பாவையை வணங்கி விரதம் இருக்கும் வழிமுறைகளை கேளுங்கள் என்று மேற்கூறிய பாடலுக்கு பொருளுங்க. நெய் உண்ணக்கூடாது, பால் குடிக்கக்கூடாது, அதிகாலையே நீராடிவிட வேண்டும், கண்ணில் மை தீட்டக்கூடாது, கூந்தலில் மலர் சூடக்கூடாது, தீய செயல்களை மனதாலும் நினைக்கக்கூடாது, தீய சொற்களை சொல்வது கூட பாவம் என்பதால் பிறரை பற்றி கோல் சொல்லக்கூடாது. இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவு தர்மம் செய்ய வேண்டும். தான் மேற்கூறிய பாடலின் விளக்கமாகுங்க. அடுத்து பெருமாள் வழிபாடு குறித்து பார்க்கலாங்க. சனிக்கிழமையும் ஏகாதசியும் இணைந்த நாளில் பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி வழிபடுவோம். நம் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து அருளுவார் ஸ்ரீ மகாவிஷ்ணு. சனிக்கிழமை என்பது பெருமாளுக்கு உகந்த நாள் என்றும் பெருமாளை வணங்கி வழிபடுவதற்கு உரிய நாள் என்றும் போற்றப்படுதுங்க. அதனால தான் மற்ற நாட்களை விட சனிக்கிழமைகளில் திருப்பதி முதலான பெருமாள் குடிகொண்டிருக்கும் சேத்திரங்களில் வழக்கத்தை விட மக்கள் குவிகிறாங்க. சனிக்கிழமைகளில் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை சாத்தி வேண்டிக் கொள்வதும் துளசி தீர்த்தம் பருகுவதும் ரொம்பவே மகத்துவம் வாய்ந்ததுங்க. அதே போல் குடும்பத்தில் ஏதேனும் வேண்டுதல் செய்பவங்க, அதாவது குடும்பத்தில் நல்லது நடக்க வேண்டும் என்று எந்த விஷயத்துக்காக வேணும் பிரார்த்தனை செய்து மஞ்சள் துணியில் 1 ரூபாய் அல்லது 11 ரூபாய் முடிந்து வைப்பாங்க. பெருமாளை மனதில் நினைத்து சனிக்கிழமைகளில் வேண்டிக் கொண்டு மஞ்சள் துணியில் காசு முடிந்து வைத்து பிரார்த்திக்கிற பக்தர்களும் இருக்கிறாங்க. அதே போல் ஒவ்வொரு மாதமும் 2 ஏகாதசிகள் வருங்க. அதாவது வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி என்று வருங்க. இந்த 2 ஏகாதசிகளுமே பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய திதிகளாக போற்றப்படுதுங்க. ஏகாதசியில விரதம் தொடங்கி மறுநாளான துவாதசியில விரதத்தை பூர்த்தி செய்கிற பெருமாள் பக்தர்களும் இருக்கிறாங்க. சனிக்கிழமை என்பதும் திருமால் வழிபாட்டுக்கான நாள்தான். ஏகாதசி திதி என்பது பெருமாளை வழிபடுவதற்கு உரிய நாள் தாங்க. இந்த 2 விஷயங்களும் இணைந்து வருகிற நாள் இன்னும் நல்ல அதிர்வுகள் கொண்ட நாள் என்று சொல்றாங்க ஆச்சாரியார்கள். சனிக்கிழமையில பெருமாளுக்காக விரதம் மேற்கொள்பவர்களும் ஏகாதசியில விரதம் இருக்கிற பெருமாள் பக்தர்களும் மும்மடங்கு பலன்களை பெறுவதாக ஐதீகங்க.
இன்று காலையில் பெருமாளுக்கு விளக்கேற்றி வேண்டிக் கொண்டு காலை அல்லது மாலை வேளையில் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலையும் தாயாருக்கு வெண்மை நிற மலர்களும் சாத்தி கண்ணார தரிசித்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதை எல்லாம் தந்தருள்வார் வேங்கடவன். மங்கள காரியங்களில் இருந்த தடைகளை எல்லாம் நீக்கி தந்தருள்வார் மகாலட்சுமி தாயார். முடிந்தால் இந்த நன்னாளில் பெருமாளுக்கு புளியோதரை அல்லது தயிர் சாதம் நெய்வேத்தியம் செய்து பிரார்த்திப்பதும் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து பூஜிப்பதும் இழந்த செல்வங்களை தந்தருளும் என்பது ஐதீகங்க. இதுவரைக்கும் திருப்பதி பெருமாள் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும் நம்புகிறேன். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி.